வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் ப்ளஸ் பேன் கார்டு இருப்பவர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு தகவல் வந்திருக்கிறது மக்களே. கூடுதலாக மகிழ்ச்சி தகவலும் வந்திருக்கிறது. அதனால் தமிழக மக்கள் அனைவருமே Aadhaar card plus PAN card இருப்பவர்கள் காணொலியை கடைசி வரைக்கும் முழுமைக்கும் பாருங்க மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பயனுள்ள தகவல் அனைத்தும் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோக்கு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. சரி வாங்க காணொலிக்குள் சென்று விடலாம். ஆதார் அட்டையுடன் பேன் கார்டு இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. உண்மையில் பேன் கார்டு நிதி பரிவர்த்தனைகள் அல்லது வரிக்கு பயன்படுகிறது மக்களே. அதேபோல் ஆதார் அட்டை ஒரு முக்கியமான சான்றாக பயன்படுகிறது. அதுவும் அடையாள சான்றாகவும் ஆவணமாகவும் பயன்படுகிறது. இது அரசு அல்லாத மற்றும் அரசு நோக்கங்களுக்காக பயன்படுகிறது. இந்த ஒரு நிலையில்தான் பேன் கார்டுடன் ஆதார் அட்டையை இணைப்பதை அரசு கட்டாயமாக்கி இருக்கிறாங்க. இந்த இணைப்பை தொடர்பாக அரசு பல காலக்கெடுவை வழங்கினாங்க. எந்த ஒரு நபர்களும் பேன் கார்டை இணைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு மக்களே. யார் யாரெல்லாம் பேன் கார்டை இணைக்க தேவையில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் வரிசையில் எண்பது வயது மேற்பட்டவர்கள் அடங்குவார்கள். இதை தவிர வருமான வரி சட்டத்தின்படி குடியுரிமை இல்லாத அல்லது இந்திய குடியுரிமை இல்லாதவர்கள் பேன் கார்டை இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற நபர்கள் அனைவரும் பேன் கார்டை கட்டாயமாக இணைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உங்களுடைய பேன் கார்டு இணைக்கவில்லை அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா? இதுவரை தங்கள் பேன் கார்டை இணைக்காத பேன் கார்டு வைத்திருப்பவர்கள் கூடிய விரைவில் அபராத தொகை செலுத்தி இதை செய்ய வேண்டும். பேன் கார்டு ஆதார் கார்டுடன் இணைக்கப்படவில்லை என்றால் பேன் கார்டு தானாகவே செயலிழந்து விடும் மக்களே. அதாவது இது ஒரு ஆவணமாக பயன்படுத்த முடியாது. இதை தவிர பல நிதி பரிவர்த்தனைகளுக்குமே தடை செய்யப்பட்டுள்ளன. பேன் எண்ணை ஆதாருடன் இணைக்கவில்லை என்றால் ஐடிஆர் தாக்கல் செய்ய முடியாது. இதை தவிர வங்கி தொடர்பான பரிவர்த்தனைகளுமே தடை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால உங்களுக்கு நிறைய சிக்கல் வரும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை மக்களே. அரசின் கொடுக்கக்கூடிய பலன் திட்டங்கள்ல பலனை கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. பேன் கார்டை ஆக்டிவேட் செய்ய வருமான வரித்துறை இணையதளத்திற்கு சென்று தாமத கட்டணமாக ரூபாய் ஆயிரம் ரூபாய் செலுத்தி ஆதாருடன் பேன் கார்டை இணைத்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நான் இணைச்சனா இல்லையா தெரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே பக்கத்தில் போயிட்டு உங்களுடைய பேன் கார்டு இணைச்சிருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வீடியோக்கு லைக்கு கொடுத்துருங்க. நன்றி மக்களே.